திருப்பூர் மாநகராட்சியில் வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டின வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு செங்கல்ல கட்டின பில்டிங்க. dtcp approved, plan approved ரெண்டுமே இருக்குங்க மாநகராட்சிக்குள்ளே. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பூல் வீட்டில் நேராக உள்ள வந்தீங்கன்னா வாவிபாளையங்க. வாவிபாளையம் ரவுண்டான பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60ங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.75 சென்ட்டுங்க. வடக்க பார்த்த சைடில் வடக்க பார்த்த மாதிரியே கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வடக்க பார்த்த சைடில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் நடந்துட்டுருங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஒர்க்கு போயிட்டுருக்குங்க, சின்ன சின்ன வேலைங்க. நிலவு பார்த்தோன்னா தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வண்டி ஜன்னல்லாம் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஃபால் சீலிங்கில் பக்காவாக இருக்குங்க. டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க கிச்சனு. 6க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்பில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட வந்துடுதுங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 52 லட்சம் தாங்க. அதுவும் குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு dtcp approved, plan approved ரெண்டுமே இருக்குங்க. மாநகராட்சிக்குள்ளே செங்கல் பில்டிங்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. அதுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.